சீதை பூமியில் கிடந்தவள் தலைப்பு. விதேகம் என்ற நாட்டை ஆண்டு வந்தவர் ஜனகர். இவர் ஒரு ராஜரிஷி, கர்மத்தில் நம்பிக்கை உள்ளவர். சந்நியாசி சம்சாரி சந்நியாசி வரிசையில் சம்சாரியான சனகர் ரிஷிகளின் வரிசையில் உள்ளவர். பின்னால் வரும் கீதை கூட இவரது புகழ் பாடப் போகிறது. அவ்வளவு புகழ் வாய்ந்தவர் இவர். இவர் யாகங்கள் செய்து கொண்டு தேவர்களை மகிழ்விப்பதில் சமர்த்தர். இவர் ஒரு நாள் யாகம் செய்ய வேண்டி தானே கலப்பையை பிடித்து உழுதார். அப்பொழுது பூமியின் உள்ளிருந்து ஒரு குழந்தையின் குரல் கேட்டது. என்ற அக்குழந்தையின் மழலையில் சொக்கி போனார் சனகர். ஆவலோடு குழந்தையை தூக்கினார் சனகர். பெண் குழந்தை. பூமி தேவியை நாம் நேரில் காண முடியாது. ஆனால் அழகிய பச்சை பயிர்கள் விளைகின்ற பொழுது அதன் அழகு வாயிலாக தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறாள் இவள். அவளுடைய முழு அழகை கண்டவர் யார்? யாருமில்லை. அந்த பூமி தேவியே சீதையாக தோன்றினாள். இவள் அழகை கண்டால் பாற் சுடலில் தோன்றிய லட்சுமியும் இவளை தொழுவாளாம். என்னே கற்பனை! குழந்தையில்லாத சனகர் குழந்தைக்கு சீதை என்ற பெயரிட்டு வளர்த்து வந்தார். சீதைக்கு வைதேகி என்ற பெயரும் உண்டு. வளர்ந்து திருமண பருவம் அடைந்தாள் சீதை. திருமகளின் அவதாரம். அழகுக்கும் அன்பிற்கும் அடக்கத்துக்கும் கேட்க வேண்டுமா என்ன? ஒரு மணம் ஆகாத பெண் எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி இருந்தாள் சீதை. திருமணம் புரிய வேண்டுமே சீதைக்கு. இதுவே பெரிய கவலை சனக மன்னனுக்கு. அக்கால முறைப்படி சுயம்வரம் ஏற்பாடு செய்து திருமணம் முடிக்கலாம் என்று முடிவெடுத்தார் சனகர். இங்கு நாம் சுயம்வரம் என்றால் என்ன என்று தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாட்டு அரசர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்படும். கலந்து கொள்ளும் அரசர்களில் தனக்கு மிக பிடித்த வரனுக்கு மாலையிடுவார் மணப்பெண். ஆனால் இதிலும் ஒரு புதுமை புகுத்த விரும்பினார் சனகர். ஏனெனில் சீதை பூமியிலிருந்து கிடைத்தவள், நில மகள். அவளை மணப்பவன் சாதாரணப்பட்ட அரசனாக இருக்கக்கூடாது, மாபெரும் வீரனாக இருக்க வேண்டும் என்று முடிவு செய்த சனகர் தம்மிடம் இருந்த சிவ தனுசில் எவன் அம்பெய்துகிறானோ அவனுக்கே சீதை என்று அறிவித்து விட்டார். சிவ தனுசு சாதாரணப்பட்டதா என்ன? சிவன் வைத்திருந்த அந்த வில்லை தூக்கவே யாருக்கும் இயலவில்லை. பின் எப்படி அம்பெய்துவது? சீதையுடன் சனக மன்னரும் அந்த மாபெரும் வீரனுக்காக காத்திருக்க ஆரம்பித்தார். வந்தானா அவன்? சிறிது நேரம் நாம் ராம லட்சுமணர்களை மறந்து விட்டோம். விசுவாமித்திரரும் மற்ற ரிஷிகளும் ராம லட்சுமணருடன் மிதிலை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தனர். இப்பொழுது கங்கை கரையை அடைந்தனர். விசுவாமித்திரர் கங்கையின் கதையை சொல்ல ஆரம்பித்தார். விஷ்ணு அம்சமான ராமனுக்கு தெரியாதது என்ன? எல்லாமே தெரியும். இருந்தும் உலக மக்கள் ஒரு குருவை அடைந்து விஷயங்களை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை நிரூபிக்கவே அமைதியாக கதையை கேட்டுக் கொண்டிருக்கிறார் ராமர்.
சகரன் என்ற மன்னனுக்கு குழந்தைகள் இல்லை. இரு மனைவிகளுடன் இமயமலை சென்று தவம் செய்தான் அவன். தவத்தின் பயனாக ஒரு மனைவிக்கு அசமஞ்சன் என்பவனும் மற்ற மனைவிக்கு 60,000 குழந்தைகளும் பிறந்தனர். அசமஞ்சன் ஒரு முரடன். ஆனால் இவனுக்கு பிறந்த அம்சுமான நல்லவன். இந்நிலையில் அசுவமேத யாகம் செய்ய விரும்பினான் சகரன். அசுவம் என்றால் குதிரை என்று பொருள். எனவே அசுவமேதம் என்றால் குதிரையை வைத்துச் செய்யப்படும் யாகம் என்று பொருள். பட்டத்து குதிரையை அலங்கரித்து எல்லா நாடுகளுக்கும் அனுப்புவர். ஒரு படையும் கூட செல்லும். எல்லா மன்னர்களும் குதிரையை வணங்கி தாங்கள் தோற்றதாக ஒப்புக்கொள்வர். ஒப்புக்கொள்ளாத மன்னனை குதிரையுடன் செல்லும் படை சண்டை செய்து தோற்கடிக்க வேண்டும். நாட்டுக்கு இக்குதிரை திரும்ப வந்தவுடன் யாகம் தொடங்கும். யாகத்தில் இக்குதிரையை பலி கொடுத்து விடுவர். இவ்வாறு சகரன் அனுப்பிய குதிரையை இந்திரன் கவர்ந்து கொண்டு போய் விட்டான். எனவே யாகம் தடைப்பட்டது. குதிரையை தேடி சகரனின் இரண்டாவது மனைவி பிள்ளைகள் 60,000 பேரும் பாதாள லோகம் போனார்கள். அங்கு கபில மகரிஷி ஆசிரமத்தில் குதிரையை கண்டார்கள். இது இந்திரனின் வேலை. இது தெரியாமல் கபிலரை கொல்ல போய் 60,000 பேரும் கபிலரின் சாபத்தால் எரிந்து சாம்பல் ஆனார்கள். சிறிய தகப்பனார்களை தேடி சகரனின் பேரன் அம்சுமான பாதாளம் வந்தான். வந்தவன குதிரையையும் 60,000 பேர்களின் சாம்பலையும் கண்டு அழுதான். சத்தம் கேட்டு அங்கு வந்தார் கருடன். அழாதே, கபில ரிஷியின் சாபம் இது. இவர்களின் சாபம் நீங்க வானுலகிலிருந்து கங்கை வர வேண்டும் என்றார் கருடர். குதிரையை அழைத்து கொண்டு தன் தாத்தா சகரனிடம் வந்து விஷயத்தை சொன்னான் அம்சுமான். யாகத்தை முடித்து துக்கத்தில் ஆழ்ந்தான் சுகரன். சிறிது வருடங்களில் இக்கவலையினால் இறந்தும் போனான் இவன். பின் அம்சுமான் பதவிக்கு வந்தான். அவனாலும் கங்கையை பூமிக்கு கொண்டு வர முடியவில்லை. இனி இவர்கள் வழி வரப்போகும் பகீரதன் என்பவனே கங்கையை பூமிக்கு கொண்டு வரப்போகிறான். தன் முதாதையர்களுக்கு நீர்க்கடனும் செய்ய போகிறான். கங்கையை பூமிக்கு கொண்டு வர தவம் செய்ய ஆரம்பித்தான் பகீரதன். அப்படி ஒரு தவம் பகீரத பிரயத்தனம் செய்தான் இவன். பிரம்மா தரிசனம் தந்தார். உன் நோக்கம் அறிந்தேன். கங்கை சாதாரணப்பட்டவளா என்ன? அவள் வானிலிருந்து பூமிக்கு இறங்கினால் யாரால் தாங்க இயலும்? தாங்க கூடிய சக்தி படைத்தவர் சிவபெருமான் ஒருவரே. அவரை நோக்கி தவம் செய்வாய். பிரம்மா மறைந்தார். மீண்டும் கடும் தவம் செய்ய ஆரம்பித்தான் பகீரதன். காலங்கள் ஓடின. முயற்சியுடையார் இகழ்ச்சி அடையார் அன்றோ? சிவன் வந்தார். உன் ஆசைப்படி கங்கையை என் தலையில் தாங்கி பூமியில் விடுகிறேன். கவலைப்படாதே என்றார் சிவன். விஷயம் கங்கைக்கு போயிற்று. அவள் தடதடவென இறங்க ஆரம்பித்தாள். சரியான வேகம் மகாதேவனையும் தள்ளி வீச முடிவு செய்து கடும் வேகத்துடன் இறங்கினாள். ஆனால் சிவன் கங்கையை தன்னுடைய சடையிலேயே பிடித்து வைத்து கொண்டு விட்டார். அவ்வளவுதான். கங்கை காணாமல் போனாள். சிவனே, மகாதேவ, இப்படி ஆனதே அலறினான் பகீரதன். சிவன் மனம் இறங்கினார். பிந்து சரசில் மெதுவாக கங்கையை விட்டார்.
கங்கை மிக அடக்கமாக 7 சிறு நதிகளாக வெளிவந்தாள். 3 ஆறுகள் கிழக்காகவும் 3 கூறுகள் மேற்காகவும் சென்றன. ஒரு ஆறு பகீரதன் பின் சென்றது. ஒரே ஆர்ப்பாட்டம்தான். போய்க் கொண்டு இருந்த கங்கை ஆழியில் இருந்த ஜாக்னவிகி ரிஷியின் யாகத்தை கலைத்தாள். கோபம் கொண்ட ரிஷி கங்கையை எடுத்து உறிஞ்சி குடித்து விட்டார். திரும்பவும் பகீரதன் திகைத்து போனான். ரிஷியின் கால்களில் விழுந்தான். ரிஷியும் தன் வலது காது வழியாக கங்கையை விட்டார். கங்கைக்கும் இதனால் ஜாக்னவி என்ற பெயரும் வந்தது. பின் பகீரதன் கங்கையின் உதவியுடன் தன் மூதாதையர்க்கு நீர் கடன் செய்தான். அவர்களை சொர்க்கம் போகச் செய்தான். இது உம் முன்னோர் கொண்டு வந்த நதி, இதனை வணங்குவீராக என்று இராம லட்சுமணர்களுக்கு சொல்லி கதையை முடித்தார் விசுவாமித்திரர். இக்கங்கை புராணம் மிக விசேஷமானது. இக்கதையை படிப்பவர்கள் வீட்டில் நீர் பஞ்சம் வராது, நலன்கள் விளையும். பகீரதன் செய்தது உலக மக்களுக்கும் சேர்த்துத்தான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எக்காரியம் செய்தாலும் யாருக்கும் இடைஞ்சல்கள் வரும் என்பது உண்மை. இவற்றை கடந்துதான் எம்மனிதனும் எக்காரியத்தையும் செய்ய இயலும். தெய்வத்தால் ஆகாதது எனினும் முயற்சி மெய்வருத்த கூலி தரும் என்ற வள்ளுவரின் வாக்கும் உண்மைதானே. Subscribe பண்ணுங்க, பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க.